வணக்கம். இன்னைக்கு நாம சௌந்தர்ய லஹரியில் இருக்கக்கூடிய முதல் ஸ்லோகத்தை பார்க்கலாம். இந்த ஸ்லோகத்தை படிக்கிறதுனால சகல காரியங்களும் சித்தி அடையும். அதாவது நாம செய்யற எந்த ஒரு வேலையும் வெற்றி அடையும். அதுல இருக்கக்கூடிய தடைகளும் விலகும், எல்லா வளங்களும் கிடைக்கும். அதோட ரொம்ப நுணுக்கமான பிரச்சனைகளுக்கும் கூட தீர்வு கிடைக்கும். வாங்க இப்ப இந்த பாடலை பார்க்கலாம். சிவசக்தியா யுக்தோ யதி பவதி சக்த பிரபவிதும் நசே தேவம் தேவோ நகலு குசல ஸ்பந்திதுமபி அதஸ்வா மாராத்யாம் ஹரிஹர விரிஞ்சாதி பிரபி பிரணம்தும் ஸ்தோத்தும் வா கதமக்ருத புண்ணிய பிரபவதி. இந்த பாடல்ல ஆதிசங்கரர் சிவன் சக்தியான உன் கூட இருக்கிறதுனால தான் அவருக்கு இந்த பிரபஞ்சத்தை ஆக்குற சக்தியே கிடைக்குது அப்படின்னும், சிவன் உன் கூட இல்லைன்னா சிவனே ஜடமாகத்தான் இருப்பாரு. அதனால புண்ணியம் இல்லைன்னா மும்மூர்த்திகளும் வணங்கக்கூடிய உன்னை வணங்குறதுக்கோ துதிக்கிறதுக்கோ எப்படி முடியும்? அதாவது அம்பாளை வழிபடணும் அப்படிங்கிற எண்ணம் வர்றதுக்கே பூர்வ ஜென்ம புண்ணியம் செஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அம்பாள் தான் மும்மூர்த்திகளும் இயக்கக்கூடியவளா இருக்கா. அவளுடைய துணை கொண்டுதான் உலகத்தை இயக்குறது, காக்குறது, அழிக்கிறதுன்னு முத்தொழில்களும் நடக்குது. சிவனே அம்பாள் கூட இருக்கிறதுனால தான் அவருக்கு சக்தி இருக்கு அப்படின்னு இதுல குறிப்பிடுறாரு. இப்ப இந்த பாடலுக்குரிய பொருளை விளக்கமா பார்க்கலாம். சிவசக்தியா யுக்தோ யதி பவதி சக்த பிரபவிதம் அப்படின்னா சிவனுடன் சக்தியாகி நீ இருக்கிறதுனால, அவருடைய மனைவியாக நீ இருக்கிறதுனால இவனுக்கு இந்த பிரபஞ்சத்தை படைத்து காத்து அழிக்கக்கூடிய சக்தி கிடைக்குது. நசே தெய்வம் தேவோ அப்படின்னா தேவர்களுக்கெல்லாம் தேவனாகிய இவன் உன்னோடு இல்லை அப்படின்னா நகலு குசல ஸ்பந்திதுமபி அப்படின்னா ஏங்க முடியாத நிலையில இருப்பாரு. அதஸ்துவா மாராத்யாம் ஹரிஹர விரிஞ்சாதி பிரபி. விரிஞ்சாதிங்கிறது பிரம்மனை குறிப்பிடுறது. ஹரிஹர பிரம்மா இந்த மும்மூர்த்திகளுமே கூட உன்னை பூஜித்து உன்னுடைய அருளாலதான் முத்தொழில்களையும் செய்யறாங்க. பிரணம்தும் தோத்தும் வா கதமக்ருத புண்ணிய பிரபவதி அப்படின்னா உன்னை வணங்கியும் பூஜித்தும் வழிபடாம இருந்தால், பூர்வ ஜென்மத்தில் இதெல்லாம் செய்யாம இருந்திருந்தால் உன்னை வணங்கக்கூடிய தகுதி எப்படி கிடைக்கும் ஒருத்தனுக்கு அப்படின்னு கேட்கிறாரு. புண்ணியம் செய்திருந்தா மட்டும்தான் உன்னை வணங்க முடியும் அப்படின்னு சொல்றாரு.